ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் எழுபது நவராத்திரி பண்டிகை. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். உலக மானுடர் ஒவ்வொருவருக்கும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சக்தி தெய்வம் ஆகிய மூன்று வழிபாடுகளும் மிகவும் அவசியமானதாகும். தினமும் குலதெய்வத்தை சிந்தையில் இருத்தி வழிபட வேண்டும். தட்சிணாமூர்த்தி, ராமர், கிருஷ்ணர், அனுமார், ஐயப்பன் போன்று அவரவர் தேர்ந்தெடுத்துள்ள இஷ்ட தெய்வத்திற்கு நித்திய ஆராதனை, ஜபம், தியானத்தை ஆற்றிடவும். தினமும் வீட்டு வாசலில் கோலமிடுதல் சக்தி தெய்வத்துக்கான எந்திர சக்கர பூஜையும் ஆகும். காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கேற்றுதல் சந்தியா அம்மன் சக்தி வழிபாடு. தினசரி ஆலய தரிசனம், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கு பூஜை, குங்கும அர்ச்சனையும் சக்தி வழிபாட்டின் முக்கிய அம்சங்கள். முறையற்ற காம, குரோத, விரோத, பகை உணர்வுகள், தீச்செயல் பாவங்கள் யாவும் சக்தி வழிபாட்டின் மூலம் எளிதில் தீரும். தற்கால சமுதாய வாழ்க்கை முறையில் சக்தி வழிபாட்டின் முக்கியத்துவத்தை பெரும்பாலோர் அறியாது உள்ளனர். அப்படியே சக்தி வழிபாட்டை ஏற்றாலும் அசிரத்தையால் இடையில் விட்டுவிடுவர். இதற்கான நிவர்த்தியாகவும் இனியேனும் சக்தி வழிபாட்டை தினமும் முறையாக கடைபிடிக்கும் நல்வழி முறையாகவும் பொதுவாக புரட்டாசியின் மாலைய அமாவாசைக்கு பிறகு வரும் சாரதா நவராத்திரி எனும் ஒன்பது தின நவராத்திரி பூஜை ஏற்பட்டுள்ளது. நவராத்திரியின் ஒன்பது தினங்களிலும் ஆலயங்களிலும் இல்லங்களிலும் கொலு வைத்து சகல தெய்வ ஆராதனையாகவும் அமைந்து அருள்வது நவராத்திரி பண்டிகையின் சிறப்பு அம்சம். வசதி இல்லாத ஏழைகளுக்கு வீட்டில் நவராத்திரி தினங்களில் இருக்கும் இடத்தில் ஒரு ஓரத்திலாவது கொலு வைப்பதற்கு தெய்வ பொம்மைகளை அளிப்பதும் சிறந்த தானமாகும். இது மாதர் குலத்தார்க்கு, குறிப்பாக புதல்வியர்க்கு நல்ல அனுகிரகத்தை எளிதில் பெற்றுத்தரும். உண்மையில் ஒவ்வொரு மாதத்தின் அமாவாசைக்கு பிறகு வருகின்ற ஒன்பது நாட்களும் மாதாந்திர நவராத்திரி தினங்களாகும். இப்படியாக வருடத்தின் பன்னிரு மாதங்களின் பன்னிரு நவராத்திரிகளையும் முறையாக கடைபிடிப்பவர்கள் இன்றும் உண்டு. இத்தகைய உத்தம புனிதர்களால் தாம் நம் வாழும் இப்புவியில் பக்தி, சத்தியம், தர்மம் மூன்றும் ஆங்காங்கே நிலைத்து அருள்கின்றன. நல் மழையும் பெய்கிறது.
முற்காலத்தில் வருடத்தின் பன்னிரு மாதங்களின் நவராத்திரி பண்டிகைகளையும் காஞ்சிபுரம், திருவானைக்காவல், மதுரை, கும்பகோணம், சிருங்கேரி, புதுக்கோட்டை அருகே அறந்தாங்கி போன்ற தலங்களில் கொண்டாடி வந்தார்கள். இதனால் நித்திய கல்யாணம், பச்சை தோரணம் எனும் பண்டைய ஆன்மீக முதுமொழிக்கு ஏற்றாற்போல் இவ்வாலயங்களில் திருப்பதி ஸ்ரீரங்கம் போல் தினமுமே ஏதேனும் ஆராதனைகள், விழாக்கள், உற்சவங்கள் நிகழ்ந்த வண்ணமாக தினமும் ஆலயமே ஜே ஜேவென்று பக்தர்களின் கூட்டத்தோடு நிறைந்திருக்கும். காலப்போக்கில் அனைத்தும் மறைந்தன. புரட்டாசி மாதத்தின் மாலையபட்ச அமாவாசைக்கு பிறகு வருகின்ற சாரதா நவராத்திரியை மட்டுமே தற்பொழுது பெரும்பாலும் ஆலயங்கள், இல்லங்களில் கொண்டாடுகின்றனர். தற்போது தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலில் ஆடி மாதத்தில் வராகி நவராத்திரியும் மேலும் சில கோயில்களில் சித்திரையில் வசந்தோற்சவமும் நிகழ்கின்றன. ஏனைய மாத நவராத்திரிகளை காலப்போக்கில் கைவிட்டமையால் இவற்றில் வர்ஷிக்கும் சுபிட்ச சக்தி, வரவளம், அனுகிரகங்கள் யாவும் நாம் வாழும் தற்கால உலக சமுதாயத்திற்கு நெடுங்காலமாக கிட்டாமல் உள்ளன. மேலும் இத்தகைய அனுகிரகங்களால் மட்டுமே தீரக்கூடிய துன்பங்கள், நோய்கள், மன வருத்தங்கள் தீராமல் அப்படியே சமுதாயத்தில் தேங்கியுள்ளன. இந்நிலைக்கு நாமே காரணம். இத்தகைய அனுகிரகங்களை உலகத்தார் மீண்டும் அடைந்து பல நோய்கள், துன்பங்களுக்கான நிவர்த்தியை பெறுவதற்கு பன்னிரு மாத நவராத்திரி ஆராதனைகளை சிறிது சிறிதாக முதலில் ஆலயங்கள், தொன்மையான மடங்களில் கடைபிடிப்பதற்கு ஆவண செய்தல் வேண்டும் என்பதை சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் வலியுறுத்தி வந்துள்ளார்கள். சார்வரி தமிழ் ஆண்டுக்கான சாரதா நவராத்திரி உற்சவ தலமாக சித்தர்களால் போற்றப் பெறுவது ஸ்ரீ வேதபுரீஸ்வரி சமேதராக ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் அருளும் சாட்டியக்குடி திருத்தலமாகும். திருவாரூர் நாகப்பட்டினம் சாலையில் கீழ்வேளூர், தேவூர், சாட்டியக்குடி என்ற வழித்தடத்தில் உள்ளது. குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் பல்லாண்டுகளாக நவராத்திரி பண்டிகையின் மகத்துவத்தை அருளி வருகிறார்கள். சார்வரி தமிழ் ஆண்டுக்கான சாரதா நவராத்திரி உற்சவ தலமாக சித்தர்களால் போற்றப் பெறுவது ஸ்ரீ வேதபுரீஸ்வரி சமேதராக ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் அருளும் சாட்டியக்குடி திருத்தலமாகும். திருவாரூர் நாகப்பட்டினம் சாலையில் கீழ்வேளூர், தேவூர், சாட்டியக்குடி என்ற வழித்தடத்தில் உள்ளது.
சாட்டிய குடியில் நவராத்திரி பூஜையை கடைபிடித்து பங்கேற்று பலருக்கும் எடுத்துரைத்து குருவருளை பெற்றிடுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாத புனித இதழ். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.